வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் ஐம்பத்தி ஆறு. பூமலி சேக்கை மேல் பொலிந்து நூல்படி பாமலி பதத்து அறம்பழிச்சி பங்கைய தேன்மலி சேக்கை மேல் சிறந்த ஓதிம நாமலி இனிது இசை நாண பாடுவார்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் ஐம்பத்தி ஆறாவது பாடலை பார்க்கிறோம். பூமலி சேக்கை மேல் பொலிந்து நூல் படி பாமலி பதத்து அறம் பளிச்சி பங்கைய தேன்மலி சேக்கை மேல் சிறந்த ஓதிம நாமலி இனிது இசை நாண பாடுவார். நண்பர்களே, பூக்களை பறிக்கச் சென்ற அந்த பெண்கள் பூக்களை பறித்து ஒரு மேட்டு பகுதியில் உட்கார்ந்திருக்கிறார்கள். அந்த மேடு பகுதியிலே பூக்கள் நிறைந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த சோலையிலே பூக்கள் எல்லாம் உதிர்ந்து கிடக்கிறது. அந்த மெத்தை போல அது காட்சியளிக்கிறது. அந்த மெத்தையிலே, பூக்களால் அமைக்கப்பட்ட மெத்தையிலே அமர்ந்து பாடுகிறார்கள். இதுதான் இங்கே மிக முக்கியமானது. இந்த பாடல் பாடல்கள் எல்லாம் நூல்படி, அதாவது இலக்கணப்படி. அதே நேரத்திலே புண்ணியங்களை, அதாவது the good values, வாழ்க்கையில் நாம் அறத்தோடு நின்று வாழ வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகின்ற பாடல்களை மிகவும் இனிமையாக இலக்கண நயத்தோடு இசை நயத்தோடு பாடுகிறார்கள். இதை பார்த்து ஒரு தாமரை மலரிலே அமர்ந்திருக்கக்கூடிய அன்னப்பறவையும் பாடுகிறது. ஆஹா, என்னுடைய பாடல் அந்த பெண்கள் பாடுகின்ற பாடலோடு ஒப்பிடுகிற பொழுது அவ்வளவு சரியாக இல்லையே என்று அந்த அன்னப்பறவைகள் அமைதி காத்து கொண்டனவாம். போதும் போதும், நான் பாடினது, நீ தான் நல்லா பாடுற, நீயே பாடு என்பது போல் இருக்கிறது என்று கூறுகிறார்.
அறத்தோடு வாழ்தல். நம்முடைய தமிழர்கள் எப்பொழுதுமே அறச்சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பது நாம் நாம் அனைவரும் அறிந்ததே. பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் எல்லாம் அதைத்தான் நமக்கு சொல்லுகின்றன. நம்முடைய கவிஞர் வீரமா முனிவரும் அவற்றையெல்லாம் படித்தறிந்தவர் என்பதால் தமிழ் நாட்டு பெண்கள் எவ்வாறு அறச்சிந்தனையோடு இருக்கிறார்கள், நீதியோடு நியாயத்தோடு அன்போடு இருக்கிறார்கள், தங்களுடைய சாதாரண பாடலில் கூட இவைகளெல்லாம் கலந்து இருப்பதை காட்டுகிறார். தமிழகத்தில் பார்த்ததைத்தான் யூதேயா நாட்டில் பார்த்தது போல இங்கே காட்டப்படுகிறது. இது யூதேயா நாட்டு வளம்தான் என்றாலும் tamil மக்களினுடைய நலனையும் பெண்களினுடைய வளத்தையும் தான் இங்கே காட்டுகிறது. நன்றி.